வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு தொப்பி மேலே பனி,
ஆ ம் இனி அதோட இதுகளெல்லாம் வந்திருக்கீங்க,
உடனே இன்றைக்கு மெக்கு
மைக்கோட எல்லாம் வந்திருக்கிறார் முருகன்.
இன்றைக்கு மெக்கெல்லாம் போட்டுக்கிறாக்கு. இன்றைக்கு கிளியர் ஆயிடுது. ம் பார்ப்போம் இன்றைக்கு நேற்று உள்ள வித்தியாசத்தை. வலம்புரி வியாழக்கிழமை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி எட்டாம் நாள். நான் வலம்புரி நாடக நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்ன
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இன்றைக்கெல்லாம் வில்லங்கமான பேப்பராக தான் இருக்குது, பயந்துடாதேங்கோ.
ம் ம்
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு தலைவர் சுட்டு படுகொலை. பாதாள குழு தலைவர் நடந்தது நடந் நல்லதாக தான் கிடக்க போடுவாங்க. ஆனால் பிரகண்டமாக இருக்கு.
செயற்பாடுகள்லாம் கொஞ்சம்
ஓ ஆக்களை பிடிச்சாச்சு, அதுதான் பெரிய வெற்றி.
ம்
பார்த்து அரசாங்கத்தின் வேலையை பார்த்து உடனே முந்தியனா பிடிக்க மாட்டாங்களோ, இப்போ படக்குன்னு பிடிச்சிட்டாங்க. அவன் அதுக்கெல்லாம் போய் இதுக்கெல்லாம் போகக்கூடாது, போய் திருத்தி கொண்டு போய் பிடிச்சிட்டான். மணந்து போய் பிடிச்ச மாதிரி தான் பிடிச்சவங்க.
ம்
அந்த முந்தி மணந்து பிடிச்ச மாதிரி பார்த்தியே.
அந்த துப்பாக்கி எப்படி மறைச்சு கொண்டு வந்தோம் தெரியுமே?
ஓ புத்தகத்துக்கு வெட்டி அந்த படம் வழியடாப்பா, ஒரு படத்துலேயே ஐத்தாகும். புத்தகத்தில் அப்படி அதே மாதிரி வெட்டி போட்டு அதுக்கு வச்சுட்டு புத்தகம் மடிச்சுட்டா புத்தகம் சட்ட புத்தகத்துக்கு வச்சு அதே ஒரு பொம்பளான கொண்டு போய் கொடுத்துருக்குது. சட்டை தண்ணி மாதிரி ரெண்டு பேரும் போயிருக்கிறோம் கொடுக்க ஒன்று எப்படி துணி பார்த்திய பெண்கள் என்ன விளையாட்டு தான். சிங்கள பொண்ணோ தமிழ் பொண்ணும் அது தெரியல என்ன போட்டிருக்காங்க.
இப்போ பொடி எல்லாரும் போனால் சில நேரம் சந்தேக நபராகவே பார்த்து என்ன செய்வாங்க, டக்குண்டு செக் பண்ணுவாங்க.
ம் ஓ இங்கே பாருங்க, துப்பாக்கி எல்லாம் போட்டுடாக்கு.
ம்
பெண் இவ தான் அந்த உதவி செய்த பெண்.
ம்
இவர் தான் சுடப்பட்டவர், இவர் சுட்டவர், இவர் சுடறதுக்கு துப்பாக்கி கொடுத்தவர். இது சுட்ட துப்பாக்கி, இது மறைச்சி வச்ச சட்ட புத்தகம்.
ம் எப்படி எல்லாம் காட்டியாச்சு.
ம் எல்லாம் காட்டியாச்சு. ம் நீதிமன்றம் எதிர்கூண்டில் வைத்தே துப்பாக்கி சூடு இடம்பெற்றது. உடே உள்ளுக்குடாப்பா, இது என்ன கரைச்சலடாப்பா இது.
உள்ளுக்குள்ள வச்சு சுட்டவன் எப்படி துணிவு?
ஓ சட்டத்தரணி போல வேடமணிந்து வந்த முன்னாள் இராணுவ சிப்பாயே பிரதான சூத்திரதாரி. சட்ட புத்தகத்தில் மறைத்தெடுத்து வரப்பட்ட கைத்துப்பாக்கி. சட்டத்தரணி போல் வேடமணிந்த பெண்ணை ஆயுதம் வழங்கினேன்.
ம் ம்
எப்படி விளையாட்டு அங்கே உள்ளுக்குடாப்பா, இவ்வளோ துணி வெண்ண கட்டவுடு. அப்போ சுட்டுவர் செத்தவர் வில்லங்கமான ஆளோடா.
ஏழு மணா பிடிக்கிறேன்னா பிடிங்கடா கண்டு போயிட்டு இருக்கார்.
ஓ வேன் ஒன்றில் தப்பிச் செல்லும் போது அவர்கள் கொழும்பு புதுக்கோடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று காலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
ம்
வழக்கொன்றின் விசாரணைக்காக நேற்று அவரை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை. அப்போ அடைச்சி தான் வச்சுக்கிறாங்களே என்ன சட்டத்தின் போல் வேடமணித்தது தானே.
தலைவராக இருந்தாலே சிக்கல்லாம்.
அப்போ உள்ளுக்கு என்ன, உள்ளுக்கு ஜெயிலுக்காக இருந்திருக்கிறார். வேடமணிந்து வந்த நபர்னா இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சட்டத்தரணிகள் மேசையில் அமைந்திருந்த சந்தேக நபர் எப்படி எதிர்கொண்டு நின்ற கண கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தார்.
ம்
துப்பாக்கி சூடு காயமடைந்த கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். நல்லா இப்படி கிட்ட வச்சுட்டு நல்லா தான் விடுவானே என்ன. நேபாளத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நாடு திரும்பியதும் கட்டுநாயக்கா பண்டார நாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சஞ்சீவ் கைது செய்யப்பட்டார்.
ம்
பின்னர் கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கடந்த வருடம் ஜூன் மாதம் பூஷா சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். கணேமுல்ல கண் சஞ்சீவனை படுகொலை செய்வதற்கு சட்டத்தரணி போல் வேடமணிந்த பெண்ணொருவரும் உடந்தையாக செயற்பட்டுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
ம்
சட்டத்தரணிகள் போல் வேடமணிந்து வந்த இருவர் குற்றவியல் சட்ட நடவடிக்கைகள் முறை சட்ட கோவை புத்தகத்தினுள் கைத்துப்பாக்கியை மறைத்து வைத்தே நீதிமன்றத்துள் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
ம்
சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு உள்ளிட்ட அஞ்சு விசேட குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. சரி, ஏதோ நடக்கட்டும். அப்போ இன்னும் இருக்கு விளையாட்டு. அடுத்தது இங்கே கீழே அடுத்த துப்பாக்கி சூடுவாப்பா.
ம்
காலில் துப்பாக்கி சூடு, தந்தை மகன் மகள் உயிரிழப்பு. ஐயோ சின்ன புள்ளியலடாப்பா. மகன் மற்றும் மகள் என ஒற்றைய குடும்பத்தை சேர்ந்த மூ இதே என்னடாப்பா கொலை செய்தவங்க, இது என்ன கரைச்சலடா.
காலையில் என்னடாப்பா அப்படி
காலையில மனுஷனுக்கு ஐயோ. செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டு வந்த தந்தை மகன் மற்றும் மகள் மீது இனம் தெரியாத நபர்கள் சிலர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் முப்பத்தொன்பது பேருடைய தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதன்போது பய படுகாயமடைந்த ஆறு வயது மகள் தங்காலை வைத்தியசாலையிலும் ஒன்பது வயது மகன் எம் ஐயோ எம்பிலிப்பட்டிய வைத்தியசாலையிலும் சேர்க்கப்பட்ட. எனினும் அவர்கள் இருவரும் சிகிச்சை பலனின்றி. அதே இந்த பிள்ளைகளுக்கு சுட்டவங்க அவனுக்கு சுட்டப்பட்டண்டு இல்லை என்ன, அல்லாட்டி தப்பி இருக்குங்களே என்ன.
அனுர ஐயாவும் கொஞ்சம் பாதுகாப்பாக நல்ல என்ன யார் யார் எப்படி எப்படி இருப்பாங்க.
அதான்டா இவங்களும் இவங்களும் அமைச்சர் எல்லாம் சும்மா திரியிறான் ஒரு பாவியல். இது வேலை கவனமாக இருக்கணும் என்ன. பிரதமர் மண்டை சும்மா வந்து ஒரு ஜனாதிபதி சும்மா வர மாத்திர வர ஓ அதுதான்டா
ஆனால் இவைகளுக்கு எதுவும் நடக்க மாட்டா முருகன், பெரிய பிரச்சனை வரும். அவங்களுக்கெல்லாம் சுடுபாடு கொஞ்சம் பரவாயில்லை. எம்பி மேலே அமைச்சர் மேலாம் கை வச்சாங்களோ.
துளைஞ்சு என்ன அழிவுதான். ஐயோ துப்பாக்கி சுட்டு எதிரொலி, சட்டத்தரணிகளை சோதனைக்கு உட்படுத்த கோரிக்கை. சரி, சட்டத்தரணிகள் செத்தினவினி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கட்டுப்பணங்களை மீளச் செலுத்த நடவடிக்கை. உள்ளூராட்சி தேர்தல்
இப்போ எவ்வளோ பாதுகாப்பட வந்தது தெரியுமா? பாதுகாப்புண்டா அங்கே பாதுகாப்பு கொண்டு போய்க்கல, பாதுகாப்பு அந்த அவருக்கு தான்.
யார் அவருக்கு
அந்த பாதுகாப்பு உலக குழு தலைவர் அப்படி தான் கொண்டு போனவங்கள அவங்க.
தலைவர் ஆ
ஐயோ கடவுளே, அந்த இவங்களுக்கு ஜனாதிபதிக்கு அவ்வளோ பாதுகாப்பு இல்லையப்பா. அவனை உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு இவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு போனவங்க.
கொண்டு போய் பிரியோஜனம் இல்லையடா.
அங்கே கொண்டு நிப்பாடைகளே போய் எல்லாத்துக்கும் சென்ட்ரிக்கு போய் நிற்கலாம் இல்லை போலீஸ் அந்த கூண்டு கிட்ட போய் நிற்கிறதா அப்படி வச்சு சுட்டுருக்குறாங்க.
ஓ அதுதானே நிற்கலா தானே ஜட்ஜுக்கு கிட்ட நிற்கக்கூடாது.
அவரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்களே என்ன.
ஆறு அடே முன்னுக்கு சட்டத்தரணி மேசையில் இருந்து இப்படி இருந்தால் யாரோ வக்கீல் வந்துருக்கிறார் யாருக்கோ கதை கண்டா ஜோதிச்சு நீதிபதி. நீதிமன்றத்தில் துப்பாக்கி சூடு முன்னாள் சிப்பாய் கைது. முன்னாள் சிப்பாய் சரியோ.
ம்
முகமது அஸ்மான் மெர்தீன் என்ற முப்பத்தி நாலு வயதான நபரே
இல்லை, அவரும் பாதாள உலக குழு தலைவரும் அவரும் ஒரு முஸ்லீமான தமிழாளா பாருங்க.
முஸ்லீம் பேர் போட்டு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கணையமுள்ள சஞ்சீவை சுட்டுக்கொலை செய்த பிரதான சந்தேக நபர் புத்தளம் பாலா பாலாவி பகுதியில் வைத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்யப்பட்டார்.
கணேமுல்ல சஞ்சீவ் சிங்களால்
முகமது அஸ்மான் செரிப்தீன் என்ற முப்பத்தி நாலு வயதான நபரே
புத்தளத்தில் பற்றி தான் பிடிச்சிருக்காங்களா என்ன? தப்பு செய்து சுத்த தப்பிச்சு வந்துட்டாரு எங்களை பக்கம்.
புத்தளத்துக்கு அதுதான் அதுக்கிட்டே நின்றாங்க.
ம்
பிரியந்த வீரசூரிய எங்கிடாது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். வேன் ஒன்றில் தப்பிச் செல்லும் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இராணுவ கமாண்டோ படையணியின் முன்னாள் சிப்பாய் என தெரிவித்துள்ளார். வேண்டாம், விடு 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 போட்டு.
ம்
ஆ வேறு என்ன? தொழிலதிபர் எஸ்பி சாமி காலமானார்.
ஆட இருந்தாலும் செத்து போனதா?
ஆர் சாமி இந்த நொதோன் அவரே, டேய் நொதோன் அதிபரே.
ரொம்ப கிடக்கு.
பின்ன ஏதோ இவரே என்றால் நான் ஏதோ உனக்கு தெரிஞ்சவராக கொண்டு வந்தேன்.
இருக்கா பாருங்க. சின்ன குரல்
தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகரும் திருநெல்வேலி நொதோன் சென்ட்ரல் வைத்தியசாலையின் நிறுவனமான எஸ்பி சாமி வயது எண்பத்தொன்பது நேற்றிரவு ஒன்பது முப்பது மணியளவில் யாழ்ப்பாணத்தில் காலமானார்.
ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் உங்களை உயிரை காப்பாற்ற இல்லாத என்ன எங்களோட வாழ்க்கையில்?
டாக்டர் தொகுதியை காப்பதில் அதுவே வேலணையில் சொந்த இடமாக கொண்ட எஸ்பி சாமி சமூக மற்றும் சமய பணிகளில் ஈடுபாடு கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன் மனுஷன் வாழ்க்கை. அவர் என்ன கட்டின அந்த ஹாஸ்பிட்டல்?
ஓ வச்சானா ம்
ஆ ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக இருக்கிறார் என்ன பார்க்க. ஆ ஆடம்பரம் <laughs> ஆடம்பரம் இல்லை.
ம் அதுதான் சாதாரணமான இருக்கணும், காசு தான் கணக்கு, அதுதான் யோசனையாளர். இலஞ்சம் கொடுக்காத கலாச்சாரத்தை பொதுமக்கள் உருவாக்க வேண்டும், ஜனாதிபதி அன்று தெரிவிப்பு.
ம்
இலஞ்சம் கொடுக்காத கலாச்சாரத்தை பொதுமக்கள் உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி கேட்டுக்கொள்ளார்.
ம்
ம் கஜேந்திரன் வேலன் சுவாமிகளுக்கு பலாலி போலீசார் அழைப்பாணை. இந்த கஜேந்திரனுக்கு சட்டவிரோதமாக கட்டட கட்டப்பட்ட தையிட்டி தேச விகாரையை அகற்றுமாறு கோரி கடந்த பௌர்ணமி தினத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
ம்
இந்நிலையில் போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், தவத்திரு வேலன் சுவாமிகள் ஆகியோருக்கு பலாலி போலீசார் அழைப்பாணை விடுத்துள்ளனர்.
வேலன் சுவாமி தெரியுமா? நல்லூரில் இருப்பார்.
ஓ தெரியும் தெரியும். ஓ குறித்த அழைப்பாணையில் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு இன்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னெண்டு மணிக்கு இருவரையும் ஆயராமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. போண்டியா சட்டத்தரணிகள் சங்க தலைவராக ரஜீவ் தெரியுவாம்டாப்பா. இவர் தான் ரஜீவ் அமசூ சூரிய தெரிந்து பட்டிருக்கிற.
ம்
எத்தனை ஓட்டு தெரியுமே, நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு.
ம்
அவரோட போட்டிகிட்டே இருக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஜோதிச்சு பேர் எவ்வளோ வித்தியாசம், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வந்துருக்கிறார். சரியா வாக்குத்தான்.
எல்லாம் வாக்குத்தான்.
சிறுவர்களை வாகனங்களுக்குள் விட்டு செல்ல வேண்டாம்.
ம்
வெப்பமான காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்து. அதுக்கு வெப்பம் இல்லை, சிலது கண்ணாடியும் போட்டுக்கிட்டு பட்டதுன்னா
அங்கே சிலாக்கள் போட்டுட்டு ஏசியை போட்டு போயிடுவாங்களப்பா.
மொக்குத்தனம் என்ன.
என்னப்பா பிள்ளைகளை போட்டு எப்படி இப்போ அந்த பிறந்தது கதைகளை என்னப்பா செய்கிறது?
ம் ஏதோ பெத்து போட்டு அதை போட்டு.
பிள்ளைகளையும் பெற்று போட்டு அதில் போட்டு படுத்துகிற பாடு.
ம் மதுபானம் சிகரெட் விலைகள் அதிகரிக்கப்பட மாட்டாதே நாம் அதற்கு அது நித்திரி அந்த சீட்டில்.
இந்த புள்ளைய பாருங்க அப்படி கிடக்குன்னு.
தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் தயாசரி வலியுறுத்து. ஓடும் ரயிலில் செல்வி எடுக்க முயன்றவர் மரணம். Very good. பார்த்தியோ செல்வி பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் இருந்த ரஷ்ய ப இவ்வளவைக்கும் என்னடா எங்கண்ட பட்டியலுக்கு தான் பிரச்சனை அவ்வளோ. ஆ அங்கே ம் நாங்கள் பாருங்க, நாங்களும் இருக்கிறோம் தானே.
நாங்கள் எங்களை பாருங்க யூடியூப்பில் சும்மா இருக்குன்னு தான் எடுக்கிறோம். பதற இல்லை, சிறற சிதற இல்லை.
நாங்கள் நாங்கள் சிதற மாட்டோம், பதட்டப்பட மாட்டோம்.
இது ஓடி ஓடி திரிஞ்சு இந்த யூடியூப் பசங்க யூடியூப் பசங்க கவனம் என்ன சும்மா அதை அடித்து விழுந்து திரிஞ்சு
ஓடி ஓடி நாங்கள் இருந்தோண்டு தான் கதைப்போம். ஓ கவனம் உள்ளிஞ்சி. ஐயோ ஐயோ. நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. நாங்கள் இருக்க நல்லா இருந்தது, நீங்கள் இருக்க போய் பாதுகாப்பு புலையாக கிடக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
அதான் இங்கே குண்டு அடிச்சது.
அதான் கொண்டு வச்சு அவர் அவர் என்ன அந்த எல்லாம் இப்போ அதான் இருக்கேக்க நடக்க தெரியாது.
ம்
பேருந்து போய் வந்தோடனே சொல்கிறோம் இல்லை, நானும் அப்படித்தான், நீயும் அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான். ம் அயர்லாந்துக்கு எதிரான தொடரை வென்றது ஜிம்பாப்வே. சின்னருக்கு சாதகமாக தீர்ப்பு, டெனிஷுக்கு நல்லதல்ல. ஜோகோவிச். ஒரு நாள் கிரிக்கெட்டில் இந்தியாவின் சாதனையை முறியடித்த அமெரிக்கா. தரவரிசையில் கீழ் முதலிடம். பாபர் அஷாம் பின்னடைவு.
ம்
ஐசிசி அறிவிப்பு. வட்டுவால் பாலத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது.
செல்லமையா சொல்லியிருக்கிறேன்.
செல்லம் ஐயாக்கு இன்னும் தெரியல, முருகன் சின்னான்னு சொல்லி தான் வந்தேன்.
ம்
என்ன சஞ்சியை வெளியிடும் கண்காட்சி நிகழ்வும். அன்றைக்கு இவர் நல்லா பேசினார். இங்கே கம்மன்களத்து இதில் ஏதோ பேசினார்.
ஆ
அந்த இந்த ஒற்றுமையை நிலைநாட்டணும், ஒற்றுமையாக இருக்க தானம் புலவரும் தான். நான் என்ன நானும் உட்பட என்னையும் உட்பட்டு தான் நான் சொல்கிறேன். நாங்கள் ஒற்றுமையெல்லாம் இருக்கிறது தான் மக்களுக்கெல்லாம் கோபமாக இருக்குது.
நாங்கள் சொல்கிறோமே, நான் அடிக்கடி சொல்கிறது, கண்கட்ட பின்னு சூரிய நமஸ்காரம் ஒரு பிரியோசனம் இல்லையப்பா.
ஒற்றுமையாக இருக்க வழிவகுக்கணும். சூரிய நமஸ்காரம் தேவையில்லை. ம் ஓ அது பெரிய விஷயம் என்ன?
நீங்கள்லாம் முதலே இவ்வளோ படித்த மேதைகள் வித்வான்கள், பிரச்சனை இல்லாமல் இருந்து போட்டு இருந்தால் அவன் என்னத்துக்கு இப்படி இருப்பான்?
ம் நல்லா கெட்டிக்காரங்கடாப்பா அவர். ம் நல்லா வந்தார் லட்சுமாட்டானு கதைச்சி போட்டு போனார்.
அவங்க சும்மா தான்.
ம் சட்டம் ஒழுங்கை போன அரசாங்கத்துக்கு உதவ தயார். சரி தெரியும்.
இன்றைக்கு தான் கொஞ்சம் பாசிட்டிவாக காய்ச்சிருக்குது.
ம் சட்டம் ஒழுங்கு ஏன் அவங்களுக்கு சட்டம் ஒழுங்கு ஆட்கள் காணாடா? சஞ்சியை வெளியிடும் கண்காட்சி நிகழ்வும்.
என்கிட்ட சொன்னவர் எழும்பி சுட்டு இந்த பிரச்சனை பற்றி காய் கேட்க, நாங்கள் சட்டம் ஒழுங்குகளை செய்கிறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்
ஆ என்ன இராணுவம் தான் என்ன இல்லையா?
சொன்னவர், பார்லிமெண்ட்டில் சொன்னவர்.
ஆ கனிய மணல் அகழ்வு, மக்கள் எதிர்ப்பு, மன்னாரில் பதட்டம். பெரிய பிரச்சனையே. போய் கதைச்சாலும் அப்போ அடிக்கிறாங்களாம் என்ன?
ம்
அங்கே வன்னிலே வேறு ஒருத்தன் போய் மண்ணில் அகழக்கூடாது அவனுக்கு அடி.
ம்
ஜாலி அஞ்சூறு ஏக்கர் நிலப்பரப்பு.
என்ன போய் எடுக்க போன இடத்துல
பின்ன மண் எடுக்க போனால் போய் தடுக்க தடுக்க போனால் அடிச்சு போடுவாங்க, பயமாகிறது.
தடுக்க போன அடிப்பாங்களா?
ஓ ஜாலியில் அஞ்சூறு ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுதானிய பயிர் செய்கை. நிர்வாக சபை கூட இந்த ஜாலில் இருபது கிலோ ஆமை இறைச்சியுடன் ஒருவர் கைது. இதையும் பிடிச்சி போட்டாங்க.
எங்கே நடந்தது?
ஜாலி இருபது கிலோ நிறையுடைய ஆமை இறைச்சியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநகர் பகுதியில் கடலிலிருந்து பிடித்து வரும் ஆமைகளை பாதுகாத்து அவற்றை இறைச்சியாக்கி விற்கப்படுவதாக யாழ் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவத்துக்கு சென்ற போலீசார் உயிருடன் ஆமை ஒன்றினை மீட்டுள்ளனர்.
குருநகர்.
அத்துடன் இருபது கிலோ நிறையுடைய ஆமை இறைச்சியை மீட்டுள்ளனர். அதனை அடுத்து அங்கிருந்து ஐம்பத்தேழு வயதுடைய நபரை கைது செய்து யாழ் போலீஸ் நிலையத்தில் தடுத்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர்.
ஐம்பத்தேழு வயசை பிடிச்சோன்னு என்ன போகிறாங்களோ.
அந்த சாப்பிட்ருக்கும்பா. பருவகால சீட்டு வைத்திருப்போரை ஏற்ற மறுத்தால், ஏற்ற மறுத்தாலே ஏற்க மறுத்ததாக சட்ட நடவடிக்கை.
ஆ
இலங்கை போக்குவரத்து சபை எச்சரிக்கை. பருவகால சீட்டு வைத்திருப்போரை ஏற்ற மறுத்தால், ஆ சரி தானே, ஏற்ற மறுத்தால் சட்ட நடவடிக்கை.
சீசன்
ஓ, அவங்க சீசன் வச்சுக்க விட்டுட்டு போடுறாப்பா சில கான்ட்ராக்டர் மாதிரி. அது வழியாக பேசி வர்றது முன்னு போகணும், அங்கே எங்கே வாங்க, அவங்க காசு தானே கொடுக்குறாங்க மாதம் என்ன, அதுதான் சொன்னேன், அதுதான்
ஒரே நான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இல்லை முதல்ல மனுஷன் மனுஷனை மனுஷனை மதிக்க போடணுமாப்பா.
மதிக்கப்படணும்.
என்னப்பா இது?
இஸ்ரேலுக்கு பயணமாகும் ரெண்டாயிரம் தாதியர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவிப்பு. இந்த வருடம் நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு ரெண்டாயிரம் தாதியர்களை அனுப்புவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் நூற்றி நாற்பத்தெட்டு தாதியர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் சென்றுள்ளனர்.
நம்மளோட பிள்ளைகளும் அங்கே அனுப்புகிறாங்களே, நீங்கள் ஒரு திறமை இல்லை. ம்
ஆனந்த விஜயபால சந்தோஷ் ஜா சந்திப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் ஆனந்த விஜயபாலவுக்கு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று புதன்கிழமை நடைபெற்றது. என்ன கதைத்தார்கள் தெரியவில்லை அவர்களை.
ம் ஸ்ரீலங்காலேருந்து ரெண்டாயிரம் பேர் சாதிகள்லாம் ஆஸ்திரேலியா போ ஆஸ்திரேலியா போகிறாங்கன்னா
எவ்வளோ கட்டித்தனம் அது. ம் ஒவ்வொரு வருஷம் அனுப்புகிறோம். ம் அப்போ எவ்வளோ ஜனம் போகுது இங்கேருந்து, எங்கள்கிட்ட அகல ஒன்றும் இங்கே இல்லையே, எல்லாம் அங்கால ஓட்டுது, இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
ஆ தெரியும் கொண்டு வராங்க. ஓ நல்ல மிச்ச சொச்சங்கள்லாம் அனுப்பி போட்டு
ஓ அனுப்பி போட்டு பள்ளிச்சு எடுத்து துடைச்சி போட்டு அப்படியே இலங்கையை விட்டுட்டு போகணுன்னா சரி எல்லாரும். அமெரிக்கா நானும் நீ தான் இங்கே இருக்க வேண்டிய தெரியும்.
இந்த செய்தி வாசிக்க பத்திரிகை அவரே சொல்லுவோம், நீங்கள் விட்டுட்டு போவாங்க, ப்ரெஸ்ஸை நடத்துங்க.
நாங்கள் இங்கேயும் செய்து வாய்ப்போம், அங்கே இருக்கிறாங்க பார்க்கட்டும். ஆசிரியர் நீங்கள் நில்லுங்கோ. தெரியுமா, ஒரு ஆளுக்காக பள்ளிக்கூடம் நடந்த கதையெல்லாம் இந்தியாவில.
ஓ தெரியும். ம்
அமெரிக்கா ரஷ்யா முடிவை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாது, ஜனாதிபதி ஜெலக்ஸி அறிவிப்பு. அடியும் கூட அடித்து போகவும் கூடாது, ஏதோ செத்து முடியுங்கோ சும்மா. ஏ ஒருத்தனுக்கு ஒருத்தன் கதை வெளியே நிற்கிறான். ஆ ம் சி இவங்கள் என்னடா, நேட்டோவில் உக்ரைனை சேர்க்கக்கூடாது மீண்டும் உறுதிபட தெரிவித்தார் ரஷ்யா.
ம் நேட்டோவில் உக்ரைனை சேர்க்கக்கூடாது.
சேர்த்தியோ என்ன சின்ன போல இந்த பொடிகள் அவனை நீ சேர்த்தால் நீ நான் தந்த முட்டாயை நீ தந்துடணும் எனக்கு. அவன் திண்டு முடிச்சு போடுவான், திண்ட முட்டாய் தான் பண்ணுவோன்னு நிற்பான். அப்படியுமே தான் இவங்களை அடி வர்றாங்க. ரஷ்யா உக்ரைனுக்கு போருக்கு உக்ரைன் ஜனாதிபதியே காரணம். ட்ரம்ப் ஷார்டர் உக்ரைனுக்கு அடி உள்ள போகுது போல என்ன. நேட்டோ அமைப்பில் உக்ரைனை சேர்ப்பதை அனுமதிக்க முடியாது என சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தை என்பது ரஷ்யா மீண்டும் உறுதி செய்துள்ளது. வாகனங்கள் மருந்துகள் மீது இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்பு. ட்ரம்ப் எல்லாரும் வரி விதிப்புலாம் துவங்கிட்டாங்க. உழைக்கிறதுக்கு வழி அதுதான்.
அமெரிக்காவில் எல்லாம் விதிச்சா நல்லா தான் இருக்க போகுது.
ம் சு கரியொருங்கும் திமிங்கிலங்கள்.
ஏதோ செய்யட்டுக்கும் பார்ப்போம்.
இங்கே ஒரு இவ்வளோ திமிங்கிலம் உண்டு என்ன. ஆஸ்திரேலியா மாநிலமான டாஸ்மேனியாவில் உள்ள ஒரு கடற்கரை பகுதியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கிய நிலையில் சிக்கி தவிக்கின்றன. உயிர் ரப என வந்ததோல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடந்த இச்சம்பவத்தில் டசின் கணக்கான டொல்பின்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கும். டொல்பின் இல்லோ நல்ல நல்ல சாமான் அது. அந்த அந்த இதெல்லாம் செய்யும் என்ன.
இல்லை ஜெயமுருகன் இது இப்போ சிலதுகள் வந்து இப்படித்தானே அனர்த்தங்கள்ண்டா தானே அப்படி வாரன்னு சொல்லுவாங்க.
ஓ அது அது அந்த கரைக்கு வர்றது அனர்த்தது தான் மாத்திரமே தற்சமயம் உயிருள்ள உள்ள நிலையில் அவற்றை காப்பாற்றும் பணிகள் சுற்று சமயம்
ஏதோ ஒன்று நடக்க போன்னு என்ன சொன்னது தானே அப்படி வாரதாண்டுவாங்க. இயற்கை அனர்த்தங்கள் அப்படின்றா தானே நான் விளங்கிறேன்.
என்ன தெரியும். சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய சீன நிர்வாகம். ஏனா சீனாவில் உள்ள சுற்றுலாத்தலம் ஒன்று சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக பருத்தி மற்றும் சோப்பு நுரையை கொண்டு பனிப்பொழிவு இருப்பது போல ஏமாற்றியுள்ளது. இதை பார் விளையாட்டு எங்கண்ண முளகுக்க பப்பாய் கொட்ட ஓடுவாய்.
ம்
ஆ விளையாட்ட பாருன்னு அடே இவங்களும் ஏமாத்தினா அப்போ நாங்களும் என்னடா இது
இல்லை பனியே காட்டிய மாத்திர அளவு சைனா வளர்ந்துட்டுது.
வளர்ந்துட்டு பார். அவங்க ரப்பரை காட்டி அரிசி என்ன சமைக்கிறாங்க. ஏப்ரல் மாதத்தின் பின் டிஜிட்டல் அடையாள அட்டை. சரி, கதகந்தல் வேட்பாளர்கள் தொடர்பில் யாழில் தெளிவூட்டல் செயலர்
ம் இது வந்த ஜனவரியிலே ம முருகன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே இந்த வேலைகள் வேலை திட்டங்கள்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இனி எல்லாருக்கும் ஃபுல்லாக
ம் அடித்தோன்னு எங்கள்ட இது நம்பரை எங்கட விரதத்தில் இருந்து எல்லாமே போல என்ன.
ம் எல்லாம் தெரியும் முழுக்க வரும். டிஜிட்டல் அடையாள அட்டையை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் பின் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இதற்கான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் முறைமைகளை தயாரிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பிரதேச செயலகங்களின் செயற்பாடுகள் ஊடாக தரவுகளை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான இணையம் மூலமான திட்டம் ஒன்று தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டைக்காக விண்ணப்பிப்போரின் நிழற்படம் மற்றும் கைவிரல் அடையாளங்களை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
ம்
கைவிரல் அடையாளம் சரியோ.
ம்
இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண் விழிகளின் அடையாளங்களை உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐயோ. மேலும் புதிதாக அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிப்போருக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாளம் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. என்னடா
எல்லாம் சென்சார்.
வேட்பாளர்கள் தொடர்பில் யாழில் தெளிவூட்டல் செயலர் அன்றைக்கு இவர் வந்து தேர்தல் பெரியவர் வந்தார் வந்து இங்கே வச்சிருக்கணும்.
ம்
மாற்றுத்திறனாளிகளுக்கான தடகள போட்டி வவுனியாவில் பதினாலு இந்திய மீனவர்களுக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம்.
ம்
இந்தியாவில் முத்தியன்கட்டு குளத்தின் கீழ் நாற்பத்தையா நாலாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி நாலு தசம் அரை ஏக்கரில் சிறுபோகம் சிறுபோகத்தை கொடுத்துக்கிறாங்க. கிளி மாவட்ட விவசாய கூட்டம் பலதரப்பட்ட விடயங்கள் ஆராய்வு அங்கே நடக்குது. இங்கே எங்களுக்கு நாளைக்காகும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம்.
ஆ
தலதா மாளிகை மீதான தாக்குதலுக்கு ஜேவிபி மன்னிப்பு கூற வேண்டும். சபையில் கபீர் ஹஷீம் தெரிவிப்பு. எப்போ நடந்தடா?
முதல் அந்த நாளையில் அவங்களும் விளையாடி காட்டி தானே இருக்கிறாங்க.
ஆ இங்கே பேர் யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் பகிரங்க மன்னிப்பு கோரியதை போன்று எப்போ கேட்டு வரடா.
முதல்
தலதா மாளிகை மீது குண்டு தாக்குதல் மேற்கொண்டமைக்காக மக்கள் விடுதலை முன்னணி மன்னிப்பு கூற வேண்டும். எழுபத்தஞ்சு ஆண்டுகால சாபத்துக்கு மக்கள் விடுதலை முன்னணி பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லி. சரியோ விளையாட்டை பார்த்தியே
நேற்று முந்தின நாள் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி இங்கே இரங்கல் சொன்ன மாதிரி.
ம் ஓ ஓ அதுக்கு தான் அதுதான். பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் பாதாள குழுக்களுடன் தொடர்பு. ஆளும் தரப்பு பிரதான கொறடா நலிந்த ஜெயஸ்தில ஜெயஸ்திச சொல்லியிருக்கிறார். சரியோ.
ம் ம்
நெல்லியடியில் தொலைபேசி வயர்களை திருடியவர் கைது, அதையும் கொண்டு போகிறாங்க. திருக்கேஸ்வர மகா சிவராத்திரி அரச தலைவர் தலைமையில் முன்னா முன்னாயத்த கலந்துரையாடல்கள் நேற்று நடந்திருக்கு. என்ன அது நான் வார புதன்கிழமை இல்லை சிவராத்திரி.
ம்
சிவராத்திரி என்ன தெரியுமா உனக்கு? சிவராத்திரி அன்றைக்கு சிவராத்திரியை பற்றி சொல்லுவோமா?
சிவனுக்கு சிவனுக்கு செய்கிற ராத்திரி சிவராத்திரி என்ன அழைக்கப்படும்.
வெரி குட். கட்டிக்கார. ஓ நீ கட்டிக்கார பையன் தான்.
ஒன்பது ராத்திரிகளா? அது நவராத்திரியா?
சத்தம்டா இல்லை அதை நவராத்திரி இது ஒரு நாள் ஒரு நாள் சதம்பா.
ஒரு நாள். ஐயோ தெரியாது, சாரி.
ஓ ஓ பேருந்து கதைப்போம்.
ஆ ம்
நிதி ஒதுக்கீடு பாரபட்சம், சாமர சம்பத் குற்றச்சாட்டு. இது என்ன பிரதீபன் ஐயா கோர்ட்டு சூட்டோடுங்கிற. வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி இளமையினர் போட்டி கடந்த பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை பாடசாலை அதிபர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது வெற்றி பெற்ற மாணவர்கள் பரிசு.
ஐயா அங்கேயும் எல்லாரும் வர்ற கண்ட்ரோல் தானே. வடமராட்சி தென்மராட்சி புல்லா வலிகாமம்
யாழ் மாவட்டம் இல்லோடா. அடே யாழ் மாவட்டம் அரசாங்க அதிபரடா. நீ என்ன அவர் என்னன்னு சொல்லுகிறேன்? யாழ் மாவட்ட அரசு அதிபர்.
வல்லைக்கங்காலையும் போவார்.
அடே யாழ் மாவட்டம் ஃபுல்லாக போவார் தானே. தொடரும் வரவு செலவு திட்ட விவாதம் நடக்குது. விவாதம் இன்றை நாளைக்கு யாழ்ப்பாணத்தாக்கள் இங்கே வரோடும் பேருந்து திரும்பி போகணும். எவ்வளோ பிரச்சனைகள் கிடக்கு. காங்கேயந்துறையில் உப்பு உற்பத்தி நிலையம் அடுத்த மாதம் ஆரம்பம். நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஆரம்பிங்கோ, உப்பத்தாங்கோ. ச எழுபது சதவீதம் உப்பு உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, விஷயம் முடிஞ்சு. செம்மணி மனித புலி மனித புதைகுழி நீதவான் நின்று பார்வையிடுவார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித குழியை இன்று தினம் யாழ்ப்பாணம் நீதிமன்றம் பார்வையிட விடுவார். செம்மணி என்னடா இப்போ வெட்டப்பட்டது, மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கான். பேருந்து என்ன இந்த விடயம் குறித்து யாழ்ப்பாணம்
தெரியும் இருக்கா இங்கே செம்மணி பக்கம்?
செம்மணி தான்டா முதல் ஆரம்ப புதைகுழி. உனக்கு அது முந்தைய தோண்டியெல்லாம் எடுத்ததில்லை பிரச்சனைகளோ.
ஆ பாட்டுக்கிறாங்களே அதுக்குள்ள. அதெல்லாம் நான் போகிறேன் நான் அப்போ நானும் அதில் சவக்கால இருக்கா இல்லையா?
விசேட வர்த்தமானி. சரி, அப்போ இத்துடன் செய்திகள் இருக்கு இருக்கு.
இல்லை என்ன இருக்கா?
செம்மணி செம்மணி சுட இருக்குது. அதுக்கு அங்கால அந்த வயல்வெளி வழியான் புதக்குழிகள் கிடந்தது. சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் ஆசிய தலையங்கத்தை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது
உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.